சார் வணக்கம். என் பேர் திவாகர். முதுகலை முதலாம் ஆண்டு பொது நிர்வாகவியல் படிக்கிறேன் sir. Sir sir public administration sir. Sir கேள்விக்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு ரெண்டு இது சொல்லிக்கிறேன் சார். சாரை வந்து நம்ம ஒரு அரசியல்வாதியாக பார்க்கறத விட, ஒரு ஜனநாயகவாதியாக பார்க்கறத விட, ஒரு படித்த பகுத்தறிவாளன், படித்து முனைவர் பட்டம் பெற்ற doctor Thol Thirumavalavan member of parliament அப்படின்னு சொல்கிறதுலாம் ஒரு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சார். தனிப்பட்ட இதில் என்னுடைய கேள்வி வந்து, மாணவர்கள் நீங்கள் இருந்த காலகட்டத்தில் இருந்த அளவுக்கு இன்றைக்கி அரசியலில் ஈடுபடுத்தலை, குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் ஈடுபடுறாங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு பர்சனலாக கம்மியாக இருக்க மாதிரி தோணுது. ஏன்னா நானும் அந்த அளவுக்கு ஈடுபாடு இல்லை சார். ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எப்படி மாணவர்களை அரசியலில் ஈடுபடுத்தலாம் சார்?
மாணவர்கள் அரசியலில் ஈடுபடலாமா வேண்டாமா என்கிற கேள்வி காலம் காலமாக எழுப்பப்பட்டு வருகிறது, விவாதிக்கப்பட்டு வருகிறது. மாணவர்கள் அரசியலில் ஈடுபடலாமா கட்சிகளில் ஈடுபடலாமா என்பதுதான் கேள்வி. அப்படி நாம் திருத்தி பார்க்க வேண்டும். கட்சியில் ஈடுபடக்கூடாது, அரசியலில் ஈடுபடலாம். அரசியல் பொதுவானது, கட்சி அந்த அரசியலை உயர்த்தி பிடிக்கிற ஒரு அமைப்பு. ஆக ஒரு அமைப்பிலே இணைந்து செயல்படுவது என்பது நம்முடைய எதிர்காலத்தை பாதிக்கும் என்கிற ஒரு பொதுவான விமர்சனம் உண்டு. ஏன் பார்ட்டி politics லாம் எதுக்கு, ஏன் அந்த தலைவரோட பேசுகிற, இந்த கட்சி போராட்டங்களை பங்கேற்கிற, லைஃபை வீணாக்கிக்காத அப்படின்னு சொல்கிறதுங்கிறது ஒரு பொறுப்புள்ள பேராசிரியர்களின் பெற்றோர்களின் கடமை. அது ஒரு வழிகாட்டுதல். அது அந்த விமர்சனம் என்பது அவசியமானது தான். ஆனால் அரசியல் என்பது நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலிருந்தே தொடங்கி விடுகிறது. ரெண்டு பேர் நண்பர்களாக சேர்கிற போதே ஒருவன் வழிகாட்டக்கூடியவனாகவும் ஒருவன் பின்பற்றக்கூடியவனாகவும் மாறுகிறான். அங்கேயே அரசியல் தொடங்குகிறது. அரசு பிளஸ் இயல் என்பதுதான் அரசியல். அரசு என்பது ஸ்டேட் என்று ஆங்கிலத்திலே அழைக்கப்படுகிறது. ஸ்டேட் என்பது பொது நிர்வாகத்தோடு தொடர்புடையதுதான், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன். மக்களை பாதுகாப்பது, மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பது, தேசத்தை பாதுகாப்பது, தேசத்தின் நலன்களை பாதுகாப்பது, இதற்கு ஒரு நிர்வாகம் உருவாகிறது.
முடியாட்சி காலத்திலும் அரசு இருந்தது, குடியாட்சி காலத்திலும் அரசு இருக்கிறது. முடியாட்சி மறைந்து போய்விட்டது. இப்போது குடியாட்சி அல்லது குடியரசு முறை என்பது உலகம் முழுவதும் மலர்ந்திருக்கிறது. குடியரசு இல்லாத நாடுகள் இல்லை. ஒன்றிரண்டு நாடுகள் இன்னும் அரச வம்சத்தை சார்ந்தவர் என்று சொல்லிக் கொண்டாலும் கூட அதுவும் டெமோக்ரஸி என்கிற ஜனநாயகத்தை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று பிரகடனம் செய்து கொள்கிற நிர்வாகத்தை நடத்துகின்றன. எனவே அரசு என்றால் என்ன, ஆட்சி நிர்வாகம் என்றால் என்ன என்பது குறித்த பார்வை, புரிதல் கட்டாயம் மாணவர்களுக்கு தேவை. நான் மாணவர்களிடையே பேசுகிற போதெல்லாம் சொல்லுவேன், உங்களிலிருந்து நல்ல பேராசிரியர்கள் தோன்ற வேண்டும் என்பதை விட, உங்களிலிருந்து நல்ல விஞ்ஞானிகள் தோன்ற வேண்டும் என்பதை விட, உங்களிலிருந்து எழுத்தாளர்கள், இலக்கிய படைப்பாளர்கள் தோன்ற வேண்டும் என்பதை விட, வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் தோன்ற வேண்டும் என்பதை விட, உங்களிலிருந்து நல்ல தலைவர்கள் தோன்ற வேண்டும் என்று சொல்லுவேன். சமூகத்தை அறிந்து கொள்ள கல்வி மிக மிக இன்றியமையாதது. சமூக கட்டமைப்பை பற்றி புரிந்து கொள்ள கல்வி மிக முக்கியமானது. அரசை பற்றி, அரசு அமைப்பை பற்றி புரிந்து கொள்ள கல்வி முக்கியமானது. ஆகவே மாணவர்கள் கல்வி என்கிற தளத்திலிருந்து விலகிவிடக்கூடாது. அரசியல் என்கிற வேட்கை கல்வி என்கிற வேட்கையை தனித்து விடக்கூடாது. அரசியலில் இருந்து கொண்டேயும் படிக்கலாம். படிப்பு என்பது நம் மூச்சடங்குகிற வரையில் பின்பற்ற வேண்டிய ஒன்று. படித்துக்கொண்டே இருக்க வேண்டும். சிலபஸை தாண்டி படித்தவர்கள்தான் மனித குலத்தை வழிநடத்தி இருக்கிறார்கள். சிலபஸுக்குள்ளேயே இருந்து நாம் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறுவது மாணவ பருவத்தில் நமக்கான டார்கெட். அதே பருவத்தில் சிலபஸை தாண்டி மணிக்கணக்கிலே நூல் நிலையங்களில் போய் கிடையா கிடந்து படித்து அதிலிருந்து உலக நடப்புகளை புரிந்து கொண்டு மனித சமூகத்தின் பரிணாம வளர்ச்சியை புரிந்து கொண்டு மனித குலத்துக்கு வழிகாட்டிய மாமனிதர்கள்தான் புரட்சியாளர் அம்பேத்கர், மாமேதை காரல் மார்க்ஸ் போன்றவர்கள்.
ஆகவே மாணவ சமூகத்தில் நிறைய படிக்க வேண்டும், அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது இன்றியமையாத ஒன்று என்று நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே அரசியலில் ஈடுபடக்கூடாது என்பதல்ல அறிவுரை. அரசியலை அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், கற்க வேண்டும். அதில் நீங்கள் மிகச் சிறப்பான ஆளுமையை பெற வேண்டும். அது காலங்கடந்து நடக்காது. எல்லாத்தையும் முடிச்சுட்டு ரிட்டையர் ஆன பிறகு செய்யலாம்னா முடியாது, அது முடியாது. ஆகவே இந்த பருவத்திலேயே நீங்கள் உங்கள் பாடத்திட்டங்களையும் தாண்டி உங்களுக்கு கல்வி என்பது ஒரு வேட்கையாக மாற வேண்டும், அது ஒரு வெறியாக மாற வேண்டும். எப்போதும் நிறைய படித்து கல்வியை கற்று உங்களை நீங்கள் இந்த சமூகத்திற்கு ஆகச்சிறந்த ஆளுமையாக செதுக்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. எனவே நீங்கள் கட்சி அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று ஒருபோதும் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் சமூக நடப்புகளை அறிந்து கொள்ளுகிற, மனித குலத்தை படிக்கிற அரசியலை நீங்கள் படிக்க வேண்டும், அதில் ஈடுபாடு கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.